குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஜனவரி மாதம் மூன்றாம் நாள், அழகான இரண்டாம் நாள் முடிந்து தைப்பூசம் இரண்டாம் நாள் முடிந்து எல்லாம் மூன்றாம் நாள். பிப்ரவரி மூன்றாம் நாள், விசுவாவசு வருடம் தை மாதம் இருபதாம் நாள். திதி காலை த்விதியை திதி தொடர்ந்து நள்ளிரவு வரை ரெண்டு ஐம்பத்தொம்போதுக்கு மேல் திருதியை திதி. நட்சத்திரம் காலையின் மகம் தொடர்ந்து நள்ளிரவுக்கு பிறகு பன்னிரெண்டு இருபத்தி நாலுக்கு மேல் பூரம் நட்சத்திரம். இன்று நாள் முழுவதும் சித்த யோகம். சூரிய உதயம் ஆறு முப்பத்தாறு. மகர லக்னம், இருப்பு நாளிகை ஒன்று ஒரு நாளிகை நாற்பத்தெட்டு வினாடி. சென்னை சிங்காரவேலர், திருக்குற்றாலம் ஸ்ரீ குற்றாலநாதர் இத்தலங்களில் தெப்ப உற்சவம். சுவாமிமலை முருகப்பெருமான் ஆயிரம் நாமாவளி கொண்ட தங்க மாலை சூடி அருளுதல். திருத்தணி ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம். சிறு பசலைக்கீரை சரும நோய்களை தீர்க்கும், பால்வினை நோயை குணமாக்கும். நல்ல நேரம் என்கிற சுபகோரை ஏழரை டு எட்டரை, மாலை நாலரை டு ஐந்தரை. கா கௌரி நல்ல நேரம் காலை பத்து டு பதினொன்றை, மாலை ஏழரை டு எட்டரை. சந்திராஷ்டிரமம் பூராடம் உத்திராடம் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டிரமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். இறை சிந்தனையில் இருங்கள். ராகு காலம் மூணு டு நாலரை, குளிகன் பன்னெண்டு டு ஒன்றரை, யமகண்டம் ஒம்பது டு பத்தரை. உண்மையான உழைப்பு உயர்வானது. சூலம் வடக்கு, பரிகாரம் பால், திதி துவிதியை திதி. சுபஹோரைகள் எட்டு டு ஒன்பது, பத்தரை டு பதினொன்று, மாலை பன்னெண்டு டு ஒன்று, நாலரை டு ஆறு, ஏழு டு எட்டு. இன்றைய கிரக நிலவரம்: மேஷம் தாமதம், ரிஷபம் லாபம், மிதுனம் அச்சம், கடகம் எதிர்ப்பு, சிம்மம் வரவு, கன்னி பாராட்டு, துலாம் செலவு, விருச்சிகம் ஆதாயம், தனுசு சுகம், மகரம் புகழ், கும்பம் அன்பு, மீனம் நன்மை. நாளைய விசேஷங்கள். நாளைய விசேஷங்கள்: வைகுண்டபதிக்கு பாலாபிஷேகம், ஸ்ரீ வைகுண்டம் வைகுண்டபதிக்கு, நரசிம்ம மூலவருக்கு திருமஞ்சன சேவை, பாலாக்கீரை தசைகளை பல மடங்கு நன்மை செய்யும். இருளான வாழ்க்கை என்று கவலை கொள்ளாதே. கனவுகள் முளைப்பது இருளில்தான். எந்த நிலையிலும் பற்றற்ற நிலையில் இரு. நாளை விசேஷங்கள் ஒன்றும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப மிருக முருகப்பெருமானுடைய நாங்கள் வந்து சேலத்தில் பனமரத்துப்பட்டிக்கு எங்கள் ஊருக்கு பக்கத்தில் பனமரத்துப்பட்டின்ற அந்த முருகப்பெருமானோட கோவிலில் நான் போட்டிருக்கேன் அந்த விழாக்கு. ரொம்ப அழகாக காவடி எடுத்துக்கிட்டு அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. ரொம்ப உற்சாகமாக, ரொம்ப நான் போவேன்னு எதிர்பார்க்கல. இதையெல்லாம் இது பண்ணிக்கிட்டு இந்த காலண்டரில் முருகப்பெருமான் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. என்னைய அங்கே இழுத்துட்டாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கால் வலிக்கு போவோமா போகமாட்டோமான்னு அவ்வளோ சிறப்பாக இருந்தது. நீங்களும் எந்த கோயிலுக்கு போனீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள், சொல்லுங்கள். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்தீங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேன். பிப்ரவரி மூன்றாம் பிப்ரவரி மூன்றாம் நாள் தை இருபது. திருமழிசை திருமழிசை ஆழ்வார் குரு பூஜை. நாளைக்கு ஒன்று, நாளான்னைக்கு சங்கடகர சதுர்த்தி. அதற்கு மறுநாள் சுபநாள் கூரத்தாழ்வார் கூரத்தாழ்வார் குரு பூஜை, சஷ்டி விரதம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், மிக அழகான தைப்பூசம் நிறைவு பெற்றது. அடுத்தது விஷ்ணுபதி புண்ணிய காலம். இப்போ வந்து மூன்றாம் தேதி இன்றைய ராசி நட்சத்திர பலன். அஸ்வினி பணப்புழக்கம் அதிகரிக்கும் நாள். பரணி மகிழ்ச்சி ஏற்படும் நாள். கிருத்திகை வருமானம் அதிகரிக்கும். ரோகிணி நற்பலன்கள் அதிகம் நடக்கும் நாள். மிருகசீரிடம் கவனமாக இருக்க வேண்டும். திருவாதிரை நன்மைகள் அதிகம் நடக்கும் நாள். புனர்பூசம் குடும்பத்தினரால் நன்மை. பூசம் பூர்வீக சொத்து பிரச்சனை பூர்வீக சொத்து பிரச்சனை முடிவுக்கு வரும். பூசம் பிறரால் செய்ய முடியாததை செய்ய முடிப்பீர்கள். ஆயில்யம் எடுத்த காரியம் முடிப்பீர்கள். மகம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். பூரம் குடும்ப நலனில் அக்கறை செலுத்துவீர்கள். உத்திரம் திட்டமிட்டபடி திட்டமிட்டு செயல்படுவீர்கள். உத்திரம் மகிழ்ச்சி ஏற்படும் நாள். அஸ்தம் வருமானம் அதிகரிக்கும் நாள். சித்திரை தந்தை வழி செல்வம் வரும். சுவாதி செலவுகள் ஏற்படும் நாள். விசாகம் வழக்குகளில் வெற்றி. அனுஷம் புனித பயணம் செய்வீர்கள். கேட்டை விடா வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். மூலம் நல்லவர்களின் நட்பு கிடைக்கும். பூராடம் கவனமாக இருக்க வேண்டும். உத்ராடம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்குது. திருவோணம் நிதன் நிதானமாக செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். அவிட்டம் அனைத்து செயல்களிலும் துணிச்சலாக செயல்படுவீர்கள். சதயம் பணம் சேரும் நாள். பூரட்டாதி வெளிநாடு செல்லும் யோகம் கிடைக்கும். உத்திரட்டாதி உத்திரட்டாதி நன்மைகள் அதிகமாக நடக்கும் நாள். ரேவதி பணப்புழக்கம் அதிகம் சேரும். எடுத்த காரியம் நிறைவேறும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்குரிய ஒரு நாள் தான். மிக அழகாக நாம் தைப்பூசத்தை கொண்டாடிருக்கோம். நீங்கள்லாம் எந்த கோயிலுக்கு போனீங்க, எப்படி விரதம் இருந்தீங்கன்னு எப்படின்னு சொல்லுங்கள். அதே மாதிரி அடுத்தது நமக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம். நீங்களும் ரொம்ப சிறப்பாக இருங்க. மருத்துவ குறிப்புகள் நான் எதுவும் சொல்லாமல் விட்டேன். கொத்தமல்லி சாறு தினமும் அருந்து வர அனைத்து வகையான நோய்கள் குணப்படுத்தும். மன அழுத்தம், உடல் சூண்டு போன்ற பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்ட பெண்கள் தினமும் மல்லிகை பூவை மோர் குடிக்கணும், இளநீ குடிக்கணும், அதை செய்யுங்க. உலகத்திலேயே மிகச்சிறந்த வாட்டர் ஃபில்டர் மண்பானை தான். கண் அளக்காததை கை அளந்து விடுமா? கடவுளிடம் கேட்டால் கிடைக்காதது ஒன்றுமில்லை. சிறுபொறியும் கோபம் வந்தால் அவன் அறிவாளி இல்லை. பொறுமையாக இருக்க வேண்டும். எல்லாருமே அதுதான், எனக்கும் அதுதான், எல்லாத்துக்குமே அதுதான். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.